இப்பெல்லாம் வீடு பொதுவா நம்ம துடைக்கிறது இல்ல, வீட்டுக்கு வரக்கூடிய வேலையாட்கள் வச்சுதான் நம்ம துடைக்கிறோம் அப்படிங்கிற நிலைமை ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து துடைக்கிறதே 10 மணிக்கு மேல தானே அவங்க துடைக்கிறாங்க. அப்ப என்ன செய்ய முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, விளக்கு வைக்கக்கூடிய இடத்தை மட்டும், உங்களுடைய பூஜை அறையை மட்டும் நீங்க தொடச்சு சுத்தம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. அதற்கு பிறகு வெளியில துடைக்கிறதெல்லாம் அவங்க எத்தனை மணிக்கு வர்றாங்களோ அத்தனை மணிக்கு தொடச்சிக்க சொல்லுங்க. அதனால தான் நான் சொன்னேன், வெள்ளி செவ்வாயை தவிர்த்துட்டு எத்தனை மணிக்கு வேணாலும் மற்ற நாட்கள்ல நம்ம வீடு தொடச்சிக்கலாம். ஆனால் மாலை 6 மணிக்குள்ள வீட்டை தொடச்சு முடிச்சிடணும். 6 மணிக்கு மேல வீடு துடைக்க கூடாது. அது எந்த நாள்லையா இருந்தாலும் சரி, வாரத்தின் 7 நாட்களும் எந்த கிழமையா இருந்தாலும் விளக்கு வச்சு வீடு துடைக்க கூடாது அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். இப்ப அடுத்து ஒரு கேள்வி வரும், விசேஷ நாட்கள்ல என்னமா பண்றது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு பெரிய